திருமண தடை நீங்க இந்த எளிய பரிகாரங்களை முழுமையாக செய்யும்போது கண்டிப்பாக திருமணம் நடக்கும் திங்கட்கிழமை இந்த பரிகாரங்கள் திங்கட்கிழமை தோறும் பதினாறு திங்கட்கிழமை விரதம் இருந்து செவருமனை வழிபட்டு வரணும் அடுத்தது கோளரு பதிகம் படிக்கணும் அடுத்தது பசுமாட்டிற்கு பச்சை காய்கறிகள் கீரை வகைகளை கொடுத்து வரணும் தேய்பிரி அஷ்டமி அன்னைக்கு பைரவருக்கு விளக்கு போட்டு வரணும் வீட்டில் போது அந்த விளக்கு வேலை இரண்டு சொட்டு தே தேன் சேர்த்து நாற்பத்தஞ்சி நாட்கள் ஏற்றி வர கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அடுத்தது செவ்வாய்க்கிழமை தோறும் உங்களுக்கு ராகு காலத்தில் துர்க்கையை வழிபட்டு வந்தாலும் எவ்வளோ பெரிய தடை இருந்தாலும் அது நீங்கிடும் ஜாதகத்தில் சுக்கரன் பலஹீனமாக இருந்தால் உங்களுக்கு மகாலட்சுமியை வழிபட வேண்டும் அதற்கு சுமங்கலிக்கு இந்த மஞ்சள் குங்குமம் வளையல் இதெல்லாம் வச்சு ஒரு ஏழு செவள்ளிக்கிழமை அல்லது ஒம்பது அவங்கவுங்க சக்திக்கு ஏற்பட்டு கொடுத்துட்டே வரணும் அடுத்து இத்தனை பரிகாரங்களையும் முழு மனதோடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அதுவும் இல்லாமல் ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் கெட்டு போயிருந்தால் இவ்வளவு தடங்கல்கள் ஏற்படும் அதுக்கு காக்கைக்கு தினமும் சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமையே ஒரு ஒம்பது அல்லது அவங்கவுங்க இது கரெக்டாக எவ்வளோ நாள் செஞ்சாலும் நல்லது தான் உங்களுக்கு சனிக்கிழமை தூரம் எள்ளு காக்கிக்கு வச்சுட்டு வந்தாலும் நம்ம எவ்வளோ பெரு தோஷம் இருந்தாலும் நீங்கிடும் அதனால் கவலைப்படாமல் இந்த பரிகாரங்களை எளிமையான பரிகாரம் தான் அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண தடை நீங்கி ஒரு நாற்பத்தஞ்சி நாளுக்குள்ளே எல்லாமே நடக்கும்